உங்கள் நோக்கத்தை உயர்ந்ததாக வைத்தால்தான் வரக்கூடிய இடையூறுகளை நீங்கள் தகர்த்தெறிவீர்கள். ஒரு மனிதன் தன்னுடைய இலக்கை, லட்சியத்தை சந்திரனாக வைத்தால் அவன் விழுவது நட்சத்திரத்திலாவது இருக்கும். இறைத்தூதர் அதனால் தான் நீங்கள் சொர்க்கத்தை கேட்க வேண்டும் என்றால் சொர்க்கம் என்று கேட்காதீர்கள், உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்றார்கள். அப்ப நீங்க செல்லக்கூடிய பாதை பாதியாவது அடைய முடியும் உங்களால், உங்களுடைய லட்சியத்தில், இலக்கில். மதீனாவில் வறுமையில், அகலுடைய போரில் வயிற்றில் கற்களை கட்டிக்கொண்டு அந்த நேரத்தில் கூட மதீனாவில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய தோழர்களுக்கு இறை தூதர் ரோம் வெற்றி கொள்ளப்படும், பாரிஸ் வெற்றி கொள்ளப்படும், மதாயினுடைய கோட்டைகள் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னார்களா இல்லையா? ஏன் இலக்கை தூரமாக வைத்தார்கள்? அதை கேட்டவுடன் சஹாபாக்கள் ஒன்றும் நபித்தோழர்கள் ஒன்றும் உட்கார்ந்து கொண்டு மதீனாவிலே உட்கார்ந்து கொண்டு ரோம் பாரசீகம் கையில் ஒப்படைக்கப்படும் என்று இருந்தார்களா? அதற்கான முயற்சி செய்தார்கள், போராடினார்கள், அதை நோக்கி தன்னுடைய பாதையை நகர்த்தினார்கள். இறைமறை அதைத்தான் சொல்லுகிறது, வல்லதீன ஜாஹது ஃபீனா, எம்முடைய பாதையில் யார் முயற்சி செய்வார்களோ போராடுவார்களோ ஒன்றை அடைவதற்கு நான் அவர்களுக்கு வழிகளை திறந்து வைப்பேன் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் வாழ்க்கையில் ஒன்றை நோக்கி செல்லும் போது வரக்கூடிய இடையூறுகளை, வரக்கூடிய கஷ்டங்களை, சிரமங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவான். ஏன்? அவனுக்கு தெரியும், அவன் அறிந்திருக்கிறான், அறிந்திருப்பான், இந்த சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் எனக்கு வருவது நான் வெற்றியின் இலக்கை அடைவதற்காக என்று.